தர்ம வாழ்வாதார வித்தை. அப்போ முதல்ல நீங்க என்ன செய்யணும், நீங்க வேலை செய்யற மைண்டா, முதலாளி மைண்டா, தனித்திறமையை வச்சு முன்னேறுற மைண்டா, இல்லை இதையும் மீறி ஸ்மார்ட்டா ஒர்க் பண்ற மைண்டான்னு நீங்க உங்களை செல்ஃப் அனலைஸ் பண்ணணும். செஞ்சுட்டு அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்றேங்க. நீங்க ஒரு 10 பிஸ்னஸ் பண்ணி எல்லாமே லாஸ் ஆகுது, ஒழுங்கா நீங்கள் லேபருங்க, மறுபடியும் சொல்றேங்க, லேபருங்கிற கூச்சப்படாதீங்கிறங்க, புரியிருக்காக பேசிட்டு இருக்கேன். அப்ப நீங்க என்ன செய்யணும்னா, ஒரு இடத்துல போய் வேலை செஞ்சு ப்ரொமோஷன் வாங்கி ப்ரொமோஷன் வாங்கி ப்ரொமோஷன் வாங்கி ஜிஎம் அப்படி போயிடுறேங்கிறேங்க. லேபர்னா உங்களுக்கு நோன் சும்மா கடப்பா எடுத்து வேலை செய்ய சொல்ல. சில பேர் கரெக்டாக பண்ணுவாங்க, நீங்கள் நோட் பண்ணி பார்த்துக்கலாம், தெரியல, இனிமேல் செக் பண்ணி பாருங்க. ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, நேராக போய் ஒரு ஆஃபீஸில் சின்னதாக ஒரு வேலைக்கு சேருவாங்க. அடுத்த வருஷம் போய் பாருங்க, ஒரு ஸ்டெப் மேலே இருப்பாங்க. 5 வருஷம் போய் பாருங்க, அந்த ஆஃபீஸோட மேனேஜராக இருப்பாங்க. அப்புறம் பார்த்தா ஏரியா மேனேஜர், அப்புறம் ஜிஎம் ஆகிட்டு போயிட்டே இருப்பாங்கங்க. இவங்க எக்காரணம் கொண்டு என்னைக்குமே பிஸ்னஸ் பண்ணவே மாட்டாங்க. அப்போ அங்கே உட்காந்துட்டு எப்படியெல்லாம் நமக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், இந்த கம்பெனி விட்டு வேற கம்பெனிக்கு போனால் இன்னொரு 5 லட்சம் எக்ஸ்ட்ரா கிடைக்குமா, எப்படி பிஎஃப் அமௌண்ட்டை வாங்குறது, எப்படி டிராவல் அலவன்ஸ், இது முழுசாக அதுவே யோசிச்சுட்டு இருப்பாங்கங்க. எங்கே இன்வெஸ்ட் பண்ணுறது, எங்கே வீடு வாங்குறது, ஆனால் எங்கேயுமே பிஸ்னஸே பண்ண மாட்டாங்க. அப்போது முதல்ல நம்ம என்ன செய்யணும், நம்ம எதுக்கு தகுதியானவர் நம்ம பார்க்கணுங்க. இது வந்து தப்பு இல்லைங்கிறங்க. நீங்கள் எப்பெல்லாம் வேலைக்கு போறீங்களோ 3 மாதத்துக்கு அப்புறம் அங்கே வேலைக்கு இருக்க முடியல. ஏன்னா அங்கே நடக்கிறதெல்லாம் உங்களுக்கு தப்பாக தெரியுது, ஐடியா வருது, இது இப்படி பண்ணிருக்கலாம், இது அப்படி பண்ணிருக்கலாம், இது இன்னும் இப்படி பண்ண அப்படின்னு தோணுதுனாவே நீங்க வேலை செய்யறதுக்கு தகுதி இல்லை, நீங்க முதலாளி ஆக வேண்டியவங்க. நீங்க என்ன பண்றீங்க, குறை சொல்லிட்டு 15 வருஷம் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, அது சரியில்லை சரியில்லை இல்லை சரியில்லை, அப்ப நீங்க சொந்தமா ஆரம்பிங்க. சில பேருக்குங்க எல்லாமே தனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்னு ஆசையா இருக்கு. அப்ப நீங்க முதலாளி ஆயிருங்க. அப்பதான் இந்த டேபிள் தூக்கி அங்க வை, நீ வேலை விஷயம் பண்ணி சொல்லாமா இல்லையா? சில பேருக்கு அது பிடிக்குங்க. அப்போ நீங்க முதலாளி ஆவதற்கு தகுதியானவர்.